இலங்கை ஜமாத் இஸ்லாமியின் தேசிய அங்கத்தவர் மாநாடு எதிர்வரும் 29ஆம் தேதி சனிக்கிழமை பண்டரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான ஊடக சந்திப்பு ஜமாஅத்தே இஸ்லாமியின் தலைமையகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஜமாஅத்தின் உதவி பொதுச் செயலாளர் MHM Hasan மாநாடு தொடர்பாக முழுமையான விளக்கம் அளித்தார்.
වශයෙන් අපි නිශ්චය කරලා මේ රටේ ජාතික මට්ටමින් බෙදා எங்களை செயற்பாடுகளை பொறுத்தவரையில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நாட்டில் இஸ்லாம் மார்க்கத்தை அதன் அடிப்படையை இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை செய்தது, அதற்கு உதவி செய்கிறது, குர்ஆன் வகுப்புகளை வாராந்தமும் வேறு தினங்களும் நடத்துவது, இஜ்திமாக்களை வருடந்தோறும் நாடு பூராவும் நடத்துவது, அல் குர்ஆனை விளங்க வைப்பதற்கு முயற்சி செய்வது, சிங்கள மொழியிலே இஸ்லாத்தை விளங்கப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுப்பது போன்ற பல்வேறு முயற்சிகளை நாங்கள் இந்த நாட்டிலே 70 வருடங்களாக ஈடுபட்டிருக்கிறோம்.
கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுடன் அவர்களது கேள்விகளுக்கும் விளக்கம் அளிக்கப்பட்டது.